பிரைசலாட் ஆண்டவர் ரசிகரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருக்கிறீங்களா பிரியமானவர்களே நம்மோடு கூட இருக்கிறார் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில ஒரு எண்ணம் தோன்றும் ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்கிறேன் ஆண்டவருக்காய் பாடுபடுகிறேன் இயேசுக்காக எதையாயிலும் செய்யலான்னு நான் ஓடுகிறேன் ஆனால் அநேக அவமானங்களை நான் சந்திக்க வேண்டியிருக்கிறது அநேக விமர்சனங்களை என் மேல வைக்கிறாங்க குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க தேவையில்லாம என்னை காயப்படுத்துறாங்க ரொம்ப வேதனையா இருக்குதுன்னு சொல்லி அங்காய்க்கிறீங்களா இன்னைக்கு உங்களை வலப்படுத்தும்படி ஆவியானவர் ஒரு வார்த்தையோடு கூட வருகிறார் ஒன்று பேர நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் ஏனென்றால் தேவனுடைய தேவனுடைய ஆவியாகிய மகிமை உள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார் அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார் உங்களாலே மகிமைப்படுகிறார் இந்த வார்த்தையை நான் முதல் முதல்ல வாசிக்கும் போது என் உள்ளத்துக்கு அவ்வளவு ஒரு ஆறுதலாக இருந்தது இந்த ஊழியத்தின் பாதையில ரொம்ப கஷ்டம் சபை ஊழியம் ரொம்ப கஷ்டம் அது சின்ன சபையாக இருந்தாலும் பெரிய சபையா இருந்தாலும் பிரச்சனைகளும் பாடுகளும் அதிகம் நம்ம யாரை நேசிக்கிறோமோ யாருக்கு உதவி செய்யறோமோ அந்த மனுஷன் நமக்கு எதிராக எழுந்து நின்று தூஷிப்பான் நம்மளை குற்றப்படுத்துவான் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் குற்றம் கண்டுபிடிப்பான் நம்ம யாருக்கு ஓடி ஓடி உதவி செய்கிறோமோ அவங்க புறம் பேசுவாங்க நம்மளை காயப்படுத்துவாங்க எத்தனையோ நாட்கள் அவர்களுக்காக நீங்க பட்ட பிரயாசத்தை காலின் கீழே போட்டு மிதித்து நிந்திப்பாங்க தூஷிப்பாங்க எல்லாம் நடக்கும் ஆனா கத்தர் சொல்றாரு நீ கிறிஸ்துவின் நிமித்தம் அவரோட ஊழியத்தின் நிமித்தம் அவருக்காக நீ பாடுபடும் போது எப்படி இருக்கிறீங்களா பாக்கியவான்களாக இருக்கிறான் இப்போ கேள்வி நாங்கள் எப்படி பாக்கியவானை மாற முடியும் அசன சொல்லுது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் அவர்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறார் உங்களை அவங்க தூஷிக்கலை உங்களை அவமானப்படுத்தலை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரங்க அந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா என்னை விலப்படுத்தினரு உங்களையும் விலப்படுத்துவாரு சபையில் இருக்கிற உங்களுக்கு எதிராக எழும்புறாங்களா நீங்க செய்யாத தப்ப செஞ்சதா சொல்றாங்களா உங்க மேல பொய்யான காரியத்தை சொல்லி உங்களை கலங்கப்படுத்துறாங்களா கவலையே படாதீங்க கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு என் மேல எத்தனையோ விமர்சனம் வந்துச்சு ஆனா ஆண்டவர் ஒரு அசைக்க விடலை கர்த்தருடைய கரை நம்ம கெட்டியா பிடிச்சிருக்கோம் ஏன்னா அவங்க தூஷிக்கிறது அவங்க குற்றம் சொல்றது அவங்க உங்களை காயப்படுத்துறது உங்களும் இல்லை உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மூலமா தோஷிக்கப்படுகிறார் ஒருவேளை பிள்ளைய நீ கத்தோட ஊழியத்தை சேரவங்களா இருக்கலாம் சபையில் ஒரு விசுவாசியா இருக்கலாம் இல்லை நீ ஏதோ கிராம ஊழியர்கள் செய்கிறவங்களா இருக்கலாம் ஏதோ ஒரு காரியத்தை நீங்க ஆண்டு வருக்காக செய்றீங்க ஆனா அதுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னா நிந்தனையும் அவமானமும் தூஷிப்போம் பொய் குற்ற சாட்டும் இப்படி நிறைய அனுபவிச்சு உடஞ்சி போயிருக்கிறீங்களா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை விலப்படுத்துகிறார் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை தான் அவங்க தூஷிக்கிறாங்க ஆனால் அவரு உங்கள் மூலமாக மகிமைப்படுறாரு எப்படி மகிமைப்படுறாரு அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆமே கத்தர் பார்த்து கொள்வார் கத்தருக்கு சோத்திரம்னு வரீங்க பார்த்தீங்களா அதுதான் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை நீங்கள் மகிமைப்படுத்துறது திரும்ப நீங்களும் எழுத்து எப்படி சொல்லுவ எப்படி பேசலாம் நீ எப்படி என்னை பார்த்தன்னு சொல்லி வம்புக்கு நின்றுனு வச்சிங்களேன் அவர்கள் மூலமா தூஷிக்கப்படுற ஒரு உங்க மூலமா தூஷிக்கப்பட்டுவார் நீங்க கிறிஸ்துவுக்காக தானே பாடுபடுறீங்க மனுஷனுக்காக இல்லை இல்லை அப்ப ஆண்டவருக்காக நீங்க பாடுபட்டிங்கன்னா ஆண்டவருக்காக பாடு அனுபவிச்சிங்கன்னா அதை சகித்து கொள்ளும்பொழுது உங்க மூலமா என் மூலமா ஆவியானவர் மகிமைப்படுறார் பேசுகிறவங்க பேசட்டும் சொல்கிறவங்க சொல்லட்டும் அவங்களால உங்களை பிரலவத்துக்கு கொண்டு போக முடியுமா ஒண்ணுங்கிட்ட ஒரு காலத்துல கத்தர் எல்லாம் வாயும் அடைத்து போட்டு யார் பேசினானோ அவன் ஓடி வந்து உன் எதிரே சாஸ்டாங்கமாக விழும்படி கத்தர் செய்வார் தாவிதை சீமையின்னு ஒரு மனுஷன் தூஷித்தான் ரத்த பிரியனேன்னு சொல்லி அவமானப்படுத்தினான் ஆனா கடைசியில் கத்தர் கொண்டு வந்து தாவிதின் காலடியில் அவனை போட்டான் நீங்கள் அமைதியா போங்க ஒன்னே ஒன்று உங்க மூலமா கத்தர் மகிமைப்படணுமே தவிர ஆவியானது மகிமைப்படணும் தவிர தூஷிக்கப்பட இடம் கொடுத்துடாதீங்க அமைதியா இருங்க சகித்து கொள்ளுங்க நீங்க பாக்கியவான்கள் சந்தோஷம் தானே கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா கத்தர் பேசிட்டாரா கண்ணில் முடுவ ஜபிக்கலாம் அன்பும் இறக்கமுள்ள ஆண்டவரே இந்த சத்தியத்தை எங்களுக்கு புரிய வைத்ததுக்காய் நன்றி அப்பா எந்த நிலைமையிலும் அண்டவர் எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரே நாங்கள் தூஷியாதபடி அவரை மகிமைப்படுத்துவதற்கு எங்களுக்கு தாரோ ஆசிர்வாதியம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமை Hallelujah. God bless you.